ஆ வணக்கண்ணே.
அண்ணா வணக்கம். எந்த இருந்து வரீங்கண்ணே?
நம்ம விளாத்திரம் பக்கம் கோடங்கி விட்டுண்ணே.
மூணு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? நல்லா கரும்போட ஆடு.
ஆமாண்ணே.
மூணு குட்டி என்ன மாதிரிண்ணே?
ஒரு கடாமரி ரெண்டு பொம்மரிண்ணே.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
ஆ
ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆறு நாலு மாசம் இருக்கும்.
நாலு மாசம் இருக்கு. ஆடு வெட்டி இருக்குமா?
ஆமா. என்னண்ணே?
ஆடு வெட்டி இருக்குமா? இப்ப கிடா ஆடு சென்னையா தான் இருக்கு அப்படிதானே?
ஆமா சரிதானே. ஆமா ஆமா.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
பல்லு சாஞ்சு நல்லா பால் இறக்கமான ஆடு தான். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே ஆடு?
அது முப்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சீங்க?
நம்ம இருபத்தி நாலு மதித்தோம்.
இருபத்தி நாலு மதிச்சு. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
இருபத்தி ஆறுண்ணே.
இருபத்தாறு. ரெண்டு குட்டி ஆடுக்கும் மூணு குட்டி ஆடுக்கும் என்னென்ன டிஃபரெண்ட் இருக்கு? இதை வாங்குற காரணம் என்னென்ன?
இதுனா சீக்கிரம் குட்டி உண்டாக்கிடும்.
ஆ சரி
ரெண்டு குட்டி தான் நல்லா சீக்கிரம் உண்டாக்கும்.
சரி,
இது வந்து ஒரு ஆசைக்கு வாங்கிட்டு போறது.
ஆசைக்கு வாங்கிட்டு போறீங்க. ஏன்னா மூணு குட்டினால பால் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இல்ல பால் இருக்கா?
குட்டி வளர்த்துருக்குல்ல.
ஒரு போல வளர்த்துருக்கு.
ஆமா ஆமா.
நம்ம பால்லாம் தனியா கொடுக்க தேவையில்ல. நம்ம வீட்டுலவே ஆடு ஈனால் மேயர் கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
இல்ல தேவையில்லை, மேயுற மேயிற குட்டி தான். ஆமா ஆமா.
சரி ஓகே ஓகே. சந்தை எப்படி இந்த வாரம்?
சந்தை கொஞ்சம் கடுசா தானே இருக்கு.
விலை அதிகமா தான் இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
இந்த ஆடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
இது இன்னும் ஒரு ரெண்டு வச்சுக்கலாம்ல.
சரி, இப்ப நம்ம மூணு குட்டி ஆடு வாங்கிட்டு போறோம். இந்த குட்டியும் மூணு குட்டி போடுவோம் எப்படின்னா எப்படி என்ன அதுண்ணே?
அது கடை விரட்ட விரட்ட கடை பொறுத்து.
ஆ ஆ வேற இல்ல கேக்குறேன் நான் எப்படின்னு.
ஆ இல்ல நமக்கு தெரியல அதை பத்தி.
அப்படிலாம் கிடையாதா? இல்ல எல்லாரும் சொல்றாங்களே அதோட பிள்ளையும் மூணு குட்டி தான் போடும், மூணு குட்டி வரைக்கும் வரைக்கும் சொல்றாங்களா?
ஆ
அதான் கேக்குறேன்.
ஒரு ரெண்டு வருஷம் வச்சு பார்ப்போம் போடுதா இல்லையான்னு.
ஆ போடுதா இல்லைன்னு பாக்கலாண்ணே.
ஆமா, வச்சு பார்த்தாதான் அதை நிப்பாட்ட முடியும்.
இது தெரியும். இதுல ஒரு ரெட்டை குறுக்குல நல்லா அருமையான சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, பல்லு ஆறுண்ணே.
ஆடு பல்லு எப்படிண்ணே? பல்லு ஆறு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கணும் ஆடு?
நாலு மத்தனே.
நாலு மாசம் சனை. மூணு குட்டி ஆடு தான் அப்படிதானே?
ஆ, மூணு ஆடு தான்.
மூணு குட்டி ஆடு தான். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்க.
இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
பதினஞ்சு நூறு.
பதினஞ்சு முந்நூறா?
நூறு நூறு.
பதினஞ்சு நூறுன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆ
பரவாயில்லையே, நல்ல ஜம்முன்னு வாங்கிருக்கீங்களே.
ஆ இருக்கு. அது மரியோட மரியோட சொன்னாங்க.
உங்களுக்கு ஆடு வள ஆ
நான் மரி வேணான்ட்டு ஆடை மட்டும் தனியாட மட்டும் வாங்கினோம்.
ஓ சென்னையாரம் மரியோட மரியோட தான் நின்னுச்சோ?
ஆ மரி ஆ மூணு மரியோட இருந்துச்சு.
மூணு குட்டி ஆடு தான் நின்னுச்சோ? நின்னுச்சு. குட்டி வேணா எனக்கு ஆடு போதும்னு சொல்லிட்டீங்க.
ஆடு போ.
சரி, நான் ஆடு மாடு வந்து வாங்கிட்டீங்க.
ஆமா, ஆடு என்ன சனியாடுன்னு ஆடு மட்டும் வாங்கினோம். ஆமா, குட்டி வேணா வேணாம்னு குட்டி வேணான்ட்டு ஆடு மட்டும் வாங்கிருக்கு.
சரி, இந்த ஆட்டுல என்னென்ன சிறப்பு இருக்கு?
சிறப்பு ஆடு நல்லா குட்டி போட்டாலும் நல்லா கால் தாக்கா போடும்.
ம், பால் சத்தான ஆடு, நல்ல ரெட்டை குறுக்கு ஆடு.
பால் சத்தான ஆடு. ஆ ரெட்டை குறுக்காடு.
என்னண்ணே எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இது நம்ம கடைசி வரைக்கும் வச்சுக்கலாம். ரெண்டு இதுக்கு எடுத்துட்டா கூட வித்துக்கிறோம் தானே.
ஓ, ரெண்டு இதுல நம்ம முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே?
ஒரு ஆறு மாசம் எடுத்துருவோம் தானே.
ஆறு மாசத்துல எடுத்துருவீங்க அப்படிதானே?
நம்ம ரெண்டு முறை போட சரியா போச்சு இல்லைண்ணே.
இது என்ன கிடா நம்மகிட்ட இருக்கணே?
நம்மகிட்ட அறுபத்தஞ்சு இருக்குண்ணே.
அறுபத்தஞ்சு குட்டி வச்சிருக்கீங்க.
ஆ அது
சரி, கிடா இதுக்குன்னா பெரிய கிடா வச்சிருக்கீங்க. பெரிய கிடாலாம் இருக்குண்ணே.
இடம் இருக்கா? இருக்கு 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 இருக்கு.
சரி, okay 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 ஓகேண்ணே. எந்த ஊர் போகுதுண்ணே?
சுகாசினே.
சிவகாசி போகுது.
ஆ
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் கடுப்பு.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ தட்டாப்பறை.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே? கட்டப்பாறையில இருந்து வரீங்க. சூப்பர் ஆடு, நல்லா சூப்பர் அருமையான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. பல் போடுதா பல் போடாதா?
பல்லு ரெண்டு உள்ளு.
பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கு. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆட்டு கிடாய்.
மாப்பிள்ளை கிடாக்காக வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
இரு ஆடு
இருபது ஆடு. இருபது ஆடு இந்த ஒரு கிடா போதுமா?
போதும்.
ஆனா இது கொஞ்சம் சின்னதா தானே, கட்டையா தானே இருக்கு.
ஏற்கனவே ஒரு கிடா கிடக்கு.
கிடா இருக்கு. எப்ப ரெண்டு கிடா இருக்கணும் ஒரு ஆட்டுல, என்னதான் ஆடு பலப்பட ஈஸியா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம்,
சரி, மாப்பிள்ளை கடை வாங்கிட்டு போறீங்களே, என்னெல்லாம் பாத்தீங்கண்ணே?
என்னெல்லாம் பாத்தீங்க?
வயசு பல்லு, இந்த காது, வாலு
ஆ சரி. ஆ எத்தனை இருக்கணும் பல்லு?
ரெண்டு பல்லு இருக்கும்.
ரெண்டு பல்லு கண்டிப்பா இருக்கணுமா? ரெண்டு இருக்கணுமா நாலு இருக்கணுமா?
ரெண்டு பல்லு இருந்தது ஆட்டில் விழும்.
ஓ, ஆட்டுல இவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிதானே?
ம்
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இருபதாயிரம் சொன்னாங்க.
இருபதாயிரம். எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நான் பதினேழு ரூபா முடிச்சுக்கேன்.
பதினேழாயிரம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. ஐயா வணக்கம்.
ஆமாய்யா,
நல்ல சூப்பர் வளர்ப்பு கேச்செல்லாம் நாலு குட்டி வாங்கிட்டு போறீங்களா?
ஆமையா.
நாலு குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு ஆ- ஆறு மாதம் குட்டி இருக்கும்.
ஆறு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா.
சரி, ஓகே. சூப்பர் குட்டியா தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஆ, இது நாலு மாதம் வளர்க்கணும்.
எத்தனை மாசம் வளர்க்கணும்? நாலு மாசம் வளர்க்கணும் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்கய்யா?
ஆமா ஆமா. எப்படி?
கையறை கையறை என்ன கொடுப்பீங்க?
கையேறு பின்னாக்கு, இந்த சீனார் போட்டு பருத்தி விதை, குச்சி பிண்ணாக்கு, அகத்தி கொலை, இகத்தி கொலை எல்லாம் இருக்கு.
ஆ ம் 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 அகத்தி குளம் கொடுப்பீங்க. சரி, எவ்வளவு விலைக்கு ஆவரேஜா வாங்கிருக்கீங்க ஒரு குட்டி?
இது ஒரு குட்டி ஒன்று ஒன்பது ரூபா வரையும்.
ஒன்பது. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் ஒரு குட்டி?
ஒரு குட்டி ஒன்று பாஞ்சு ரூபா பாஞ்சு ரூபாய் போகும்.
பதினஞ்சு ரூபா கரைக்குது போகும் அப்படிதானே? இந்த குட்டி இதோட கொஞ்சம் பெரிய குட்டியா வாங்கி வளர்க்கலாமே, சின்ன குட்டி வாங்குறீங்க?
ஆமா ஆமா. இதே நமக்கு ரூபாய் தக்கன போ இது போகிறோம்.
ஓ, இது ரூபா தக்கன இதான் கரெக்டா இருக்கும்.
ஆமா.
இதோட பொடி குட்டி வாங்கலாம், வாங்கக்கூடாதா ஐயா?
ஆ ஆ, வாங்க வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஆ.
சரி, நன்றிங்க. வணக்கம்.
ஆ வணக்கம்.
ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ ஆமாம்,
ஓகே. மரி ரெண்டு என்ன மாதிரிங்கய்யா?
ரெண்டு கிடமரி.
ரெண்டுமே கிடா மாதிரி. ஆடு பல்லு எப்படி என்னையா அது?
அப்போ பல்லு ஆறு பல்லு தம்பி.
பல்லு ஆறு பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்க ஐயா?
இருபத்தாறு ரூபா சொன்னாங்க.
இருபத்தாறு.
ஆமாம் ஆமாம்.
பயங்கரமான விலை சொல்லியிருக்காங்கண்ணே. நீ பார்த்தது எவ்வளவு மதிச்சிய?
இருபது இருபது கேட்டு இருபத்தி ரெண்டு கேட்டு இப்போ இருபத்தி மூணு வாங்கிருக்கு.
இருபத்தி மூணு வாங்கிட்டு போறேன். இருபத்தி மூணாயிரங்கிறது அதிகமா இல்ல விலை கம்மிங்களாயா?
அதிகம் தான்.
எவ்வளவு விலை கூடுதல் ஐயா?
மூணு ரூபா அதிகம்.
மூணு ரூபா அதிகம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இதுதான் நம்ம வேணும் ஆடு நமக்கு அப்படிங்கிற எண்ணத்தை தான் வாங்கிட்டு போறீங்க. சரி, நம்ம முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
ஒரு நாலு மாசத்துல எடுக்கணும்.
நாலு மாசம் எடுத்துலாம். குட்டி நமக்கு வளர்ந்துட்டாலும் நமக்கு முதல்ல எடுத்துடலாம். வீட்டுல எத்தனை?
ஆமாம், ரெண்டு கிடா குட்டிங்கனால.
ஓ, ரெண்டு கிடா குட்டினாலும் நம்ம வித்தாலும் நம்ம லாபம் கிடைக்கும்.
ஆமாம்.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு முத ஆடு இருந்துச்சு, இப்போ ஆடு கிடையாது நம்மகிட்ட.
ஆ,
இதுதான் இப்போ பலடி இப்போ இதுதான் முத வாங்கி.
முதல் டைம் வாங்குதீங்க.
ஆமாம் ஆ முத இருந்த ஆடுலாம் ஆட்டில் லாபம் இருக்கு.
ஆடெல்லாம் கொடுத்தாச்சு. ஆடு ரொம்ப லாபம் இருக்கா அப்படியா? லாபம் இருக்கு.
ஆமாம், காட்டில் அலைஞ்சு பார்க்கணும்.
மேய்க்கணும், நல்லா நல்லா பார்க்கணும். நீங்க பார்த்தா நம்ம லாபம் தான்.
ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி நன்றி. ஒரிஜினல் கொடிஆடு. கொடியாடுன்னா இப்படிதாங்க இருக்கணும். ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறாங்க, ஒரு சனையாடு குறால் வாங்கிட்டு போறாங்க. இதுதான் ஒரிஜினல் ஆடு, சரிங்களா? நல்ல ஹைட்டு, நல்ல உயரம். இப்படி குட்டி வளர்ப்புல ஜம்முன்னு இருக்கும் இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, சரிங்களா? நல்ல பால் சரமான ஆடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லாம் சேரும்போது ஆடு ரெட்டை உருக்குல பெரிய ஆடா வரும். பெரிய சைஸ்ல ஹெவி சைஸா வரும். எல்லாம் தரமான ஆடுகள். ஆடு வாங்க நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா பெரும்பாலும் கூட ஆயிரம் ரெண்டாயிரம் போனாலும் இப்படி ஆடுகள் வாங்கி வளர்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும்.
ஆ வணக்கம் வணக்கம்.
மூணு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், பொம்மரி வந்து ரெண்டு, கிடா ஒன்று.
கிடா மறீங்களா பொம்முறீங்களாயா? ஆ, கிடா ஒண்ணு. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
ஆமாம், இது வந்து என்ன கூட கொஞ்ச நேரம் தான் இருக்கும்.
எத்தனை மாசம்? ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்குமா ரெண்டு மாசம் குட்டியா?
ஆமாம், ரெண்டு மாதம் தான் இருக்கும்.
ஆ, ரெண்டு மாசம்.
ரெண்டு மாதம் தான் இருக்கும்.
ஆனா கொஞ்சம் உடசலா இருக்கு நீங்கயா.
ஆமாம், ரேட்டெல்லாம் அதிகம் தான் சொல்கிறாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு முடிச்சிருக்கியோ? எவ்வளவு சொன்னாங்க?
ரேட்டு என்னன்னு கேட்டால் வந்து இப்போ பதினோரு ரூபா சொன்னாங்க.
பதினோரு ரூபா மூணு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
ஆ, என்னன்னு கேட்டால் பத்து ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
பத்து ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்கன்னா
பத்தா இந்த மொத்தத்தில் பத்து எண்ணூறு ஆயிடுச்சு.
பத்து எண்ணூறு ஆயிட்டு.
ஆமாம், பத்து எண்ணூறு ஆயிடுச்சு.
பத்து எண்ணூறு ஆயிட்டு.
ஆமாம், வீட்டில் குட்டி கிடையாது, எல்லாம் குடுக்குற இதுதான், இந்த குட்டி தான்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ? ஆ ஆ இந்த குட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் டைம் ஆடு வளர்க்கலாம்னு எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
இல்லை இல்லை, ஆடு முதல்ல வளர்த்தான்.
ஆ
வளர்த்துட்டு அப்புறமா ரெண்டாவது கொடுத்துட்டோம், வித்துட்டோம். இப்போ வீட்டு போய் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வீட்டில் வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறோம்.
சரி, வேலைக்கு நம்ம போக கொஞ்சம் வயசாயிட்டு. உங்களுக்கு வயசு எத்தனை ஆகுது?
ஆ, வயசு அறுபத்தஞ்சு மேல.
அறுபத்தஞ்சு ஆகுது.
ஆமா ஆமா ஆமா.
சரி, வீட்டுல வளர்க்கலாங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. சரி சரி சரி.
ஆ
சூப்பர் கன்னி கிடா, செங்கன்னி கிடா அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. எவ்வளவு விலை சொன்னா அவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
முப்பத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியோ?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு முரட்டு கிடா என்னண்ணா இந்த கிடா?
ஆமாண்ணே.
சரி சரி. எந்த ஊர் போகுதுண்ணே?
சாயல்குடி போகுது.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் விலை வியாபாரம் கிராக்கியாக தான் இருக்குது.
விலை ஏன் ரொம்ப அதிகமா தான் சொல்லுவாங்கண்ணே.
அதிகமாக.
சரி, ஓகே ஓகே.
நல்லா இருக்குண்ணே.
நல்லா சூப்பர் சூப்பர் கன்னியாடா கொண்டு வந்திருக்கீங்கண்ணே. எல்லாம் பல்லு எப்படிண்ணே?
ஆமாண்ணே, புல்லாம் பல்லு நல்லா இருக்குண்ணே.
பல்ல நல்லா இருக்குண்ணே. எல்லாம் ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு சேர்ந்ததுண்ணே.
ஆ நல்லா இருக்கு.
எல்லாம் குட்டியாடா சென்னையாடாண்ணே?
பல்லு ஆறு பல்லு தான். மூணு ஆடு ரெண்டு குட்டி இருக்குண்ணே.
மூ மூணு ஆடு ரெண்டு குட்டி இருக்குண்ணே.
ரெண்டு ஆடு சின்ன தான்.
ரெண்டு ஆடு சென்னையாடு. எவ்வளவு விலை சொல்லிண்ணே ஆவரேஜ் விலை?
ஆவரேஜ் ஒன்று பதினெட்டு ரூபா ஆவரேஜ் என்னண்ணே.
பதினெட்டு ரூபா கரையும். எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க?
பதினஞ்சு ரூபா நான் கொடுத்துடலாண்ணே.
பதினஞ்சு ரூபா ரேட்னா விட்டுறலாம் அப்படிதானே?
ஆமாண்ணே.
இந்த ரெண்டு கிடா போய் சொல்லுங்கண்ணே. ஒண்ணு சுத்த கருப்பு, ஒண்ணு கன்னி கிடாவா?
கன்னி கடாய் நாலு பல்லுண்ணே.
கன்னி கிடா பல்லு எப்படிண்ணே இது? ஆ, நாலு பல்லு.
நாலு பல்லு சூப்பர் கடாய்.
ஆட்டுக்கு நல்லா இருக்குமாண்ணே? சூப்பர் கிடா. எவ்வளவு விலை சொல்லுவீங்க இது?
பதினெட்டாயிரம் சொன்னே.
பதினெட்டாயிரம். எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
பதினஞ்சு ரூபா கொடுத்துடலாண்ணே.
பதினஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
இந்த கருப்பு
கருப்பு பதினெட்டு ரூபா சொன்னேன்.
ம்
அது ஒரு கொஞ்சம் கருத்தை குட்டி அங்காட்டி கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூட வைக்கும்.
ரேடு இதாகும்.
அது கொஞ்சம் மெலிவாக இருந்தா ஒரு பதினஞ்சு பதினாறாம் கொடுத்துடலாண்ணே.
சரி, ஓகே ஓகேண்ணே.
ஆமாண்ணே. இந்த கடாய் முப்பது ரூபா கொடுத்துடலாம் அண்ணே.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? சந்தை எப்படி இருக்கு?
அந்த இன்னைக்கு நல்லா கொஞ்சம் கம்மியாண்ணே.
கம்மியா தான் இருக்கு, சுமாரா தான் இருக்கு என்னண்ணே.
இப்போ கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. ஆமாண்ணே.
சரி, நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நமக்கு திருவோணம் பக்கம் வளைய வெட்டி.
ஓகேண்ணா, ஓகே. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சூப்பர் ஆடு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, ஆடு பல்லு சேர்ந்தாடு.
ஆடு பல்லு சேர்ந்ததா பல்லு சேரலையா? பல்லு சேர்ந்த நரசனையோ?
ஆமா, சேனா நேரம்
நரசனை. எவ்வளவு விலை சொல்லுவீங்கயா?
பதிமூணு ரூபா சொல்லி பதினோரு ரூபாய்க்கு வாங்க வாங்க வாங்கினது.
பதினோரு நாள் கொடுத்துடலாம். கேள்வி எவ்வளவு இருக்கியா? ஆ,
கேள்வி பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
பத்து பத்து ஐநூறு கேட்காங்க. எவ்வளவு ஃபைனல விடுவீங்க?
பத்தாயிரம் பதினோரு பதினோரு ரூபாய்னா கொடுத்துடலாம்.
பதினோரு ரூபாய்னா கொடுத்துடலாம். மத்த குட்டில இதுல எவ்வளவு சொல்லுவீங்க?
அதெல்லாம் செட்டாடு.
செட்டாடு மொத்தமா தான் கொடுப்பீங்களோ?
ம், மொத்தமாக தான் கொடுக்கும்.
இது
ஆவரேஜ் பொருளை பொறுத்து விலை இருக்கு. செட்டுக்கு செட்டுக்கு தக்கன விலை இருக்கு.
பொருளை பொறுத்து செட்டு தக்கன விலை கொடுப்பேன்.
அண்ணா வணக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
மூணு நல்ல சூப்பரா ஆடு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, புளியம் போறாருண்ணே.
ஃபர்ஸ்ட் புளியம்பூர் ஆடு. ஃபர்ஸ்ட் இருக்க ஆடை ஃபர்ஸ்ட் இருக்க ஆடை பத்தி சொல்லுங்க பாப்போம்.
புளியம் போறாருண்ணே.
பல்லு எப்படிண்ணே?
ஆ சொல்லுங்கண்ணே. பால் நல்லா பண்ணல, மூணு நாளாக தான் பிறந்தேன்.
பல்லு நல்ல பல்லு. எத்தனை சென்னை ஆடா?
ரெண்டு மாதம் இப்போ தான் கடை வெட்டுக்கு.
இப்பதான் சென்னை. எவ்வளவு விலை சொல்லுங்கண்ணே?
ஒரு ஆடு ஒன்று பதினஞ்சு ரூபா சொல்லுண்ணே.
பதினஞ்சு ரூபா. எல்லாமே ஆவரேஜா பதினஞ்சாயிரம் கரை.
சராசரி அதுக்கு ஒரு குட்டி இருக்குண்ணே.
இதுக்கு மட்டும் ஒரு கட்டு ஒரு குட்டி இருக்கு.
ஒரு குட்டி அது சேர்த்து பதினஞ்சு தான்.
ஒரு பதினஞ்சாயிரம் கரையும் சொல்லுங்க. எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
ஆமாம், மொத்தம் சராசரியா ஒரு பதினாலுனா கொடுத்துடலாம்ண்ணே.
பதினாலுலாம் கொடுங்க. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
பதிமூணு கேளுண்ணே.
பதிமூணு கேள்வி. ஒரு ஆயிரம் வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
ஆயிரம் ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
ஆ சூட்டாக தானே இருக்கு.
சூட்டா தான் இருக்கு. குட்டி வரத்துல அப்படின்னு இருக்கு?
குட்டி வரது கிராக்கிண்ணே, வாங்க முடியல.
வாங்க முடியல, கிராக்கியா தான் இருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
நம்ம தான் ஒருத்தர் வாங்க முடியாங்கண்ணே. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பிளாத்து புதூர்ண்ணே.
புதூர். வியாத்துக்குளம் புதூர் வியாபாரி.
புதூர் பக்கம் மாசம்பட்டி கிராமம்.
சரி, ஓகே ஓகே. நன்றி நன்றி.
ஆ நன்றி நன்றி.
வாங்கண்ணே. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ராஜம தத்தநேரி.
விளாத்தி குளத்துல இருந்து வரீங்க.
ஆமா.
கிடா பத்துல கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. என்ன தேவைக்கா வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி இருபத்தி ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு.
ஓ, ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க?
இருபத்தாயிரம் ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இருபது ரூபான்னு முடிச்சிருக்கு.
இருபது ரூபா முடிச்சிருக்கீங்க. எத்தனை கிடா பாத்திருப்பீங்க? எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
ஒரு ஏழு எட்டு கிடாய் பார்த்துருக்கோம்.
எட்டு கிடா பாத்தீங்க. இந்த ஒரு கிடா, இந்த கிடா என்ன சிறப்புக்கு இதை வாங்கிருக்கீங்க?
இது கறி இருபது இருபத்தி மூணு கிலோ துணுக்கமா இருக்கும்.
ஓ, அதுக்காண்டி இதை பார்த்து தெளிச்சு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா,
சரி, ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
ரொம்ப சூடாத்தான் இருக்கு.
சூடா இருக்கு. விலைகள் பரவாயில்லையா கூடுதல்?
விலையில் ஓரளவு இப்படி பெரிய கிடாய் விலையில் பரவாயில்ல,
ஆ,
சின்ன குட்டி விலை அதிகம்.
கொடி குட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கு, பரவாயில்ல.
அதிகமா இருக்கு. இது பரவாயில்லண்ணே. சரி, ஓகே, நன்றி நன்றி. மூணு குட்டி ஆடு சரிங்களா? மூணு குட்டி ஆடு வாங்கிட்டு போறாங்க. ரெண்டு கிடாமரி ஒரு பொம்மரியா ஆடு வந்து பாத்தீங்கன்னா ஆடு இப்போ விரட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட எவ்வளவு பிரைஸ் சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத் இருபத்தி ஒன்பதாயிரம் இருபத்தி ஒன்பதாயிரம் இருபத்தி ஒன்பதாயிரம் இருபத்தி ரெண்டு ஐநூறு வாங்கியிருக்காங்க.